பெல்ட்ல மட்டும் பூந்து விளையாண்டோம்னு சொன்னா அதுவே பல்லாயிரக்கணக்கில் சேர்த்துரும், நல்லா யோசிக்கிறீங்கன்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்ண உடனே செயற்குழுவில் எடுத்த முடிவை மாத்துறாங்க நிர்வாக குழுவில். எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, நான் வந்து இதை வந்து வேற மாதிரி நினைச்சிருந்தேன், நாசமா தொலைட்டுன்னு விட்டுருப்பேனே. ஒரு 5000 பேர் கூட வந்திருக்காது அதை நடத்திருந்தாங்க சென்னையில். அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில, சென்னையில் அன்னைக்கு உள்ள தண்ணி பஞ்சத்தில், அன்னைக்கு உள்ள கொடூர நேரத்தில் அவங்க நடத்தியிருந்தார்கள் என்ன 5000 கூட வந்திருக்காதுங்கிற ஒரு நிலைமை. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, எல்லா வகையிலையும் நான் வந்து அது அது மாதிரி இந்த மக்கள் வருவதற்கு என்ன காரணம் பாக்கருக்கு ஒரு செலவும் இல்லாம இந்த இடஒதுக்கீடு பேரணி வலியுறுத்தி மண்ணடி மூர்த்தருவுல போடப்பட்ட கூட்டம்,
அங்க திரண்டு நின்று கேட்கிற அந்த கோரிக்கையில தான் இந்திய அரசாங்கம் ஆட வேண்டும், தஞ்சை திணற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த கோரிக்கையில் வென்றிருப்போம். எல்லாம் வருவீங்களா? தஞ்சையில சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
காரணத்தோட விலைக்கு 2 மணி நேரம் நான் பேசினேன். 5 நாள் ஒளிபரப்புனார் டிவியில. 5 நாள் பயான்லாம் நிறுத்திவிட்டு வின் டிவியில ஒளிபரப்புறாரு. அதுக்கு எந்த காசையும் யார்ட்டையும் வாங்கல.
வாங்கிட்டு போய் நீங்க படிச்சு ஐஏஎஸ் ஆக போறீங்களா? உங்க பையன் ஐஏஎஸ் ஆகணும். நாங்க எதுக்கு இது கேட்கிறோம்? இதை கேட்பது எங்களுக்கு கேட்டா வராதீங்க. இந்த கோரிக்கை யாருக்கு எதற்குன்னு வழங்கணும். இன்னைக்கு தேர்தலில் தமிழ்நாடு முஸ்லிம் நின்று எம்எல்ஏ ஆக போதா? ஒரு காலம் தேர்தலில் நிக்காது என்பதை பைலாவுல எழுதி வச்சுக்கிற ஒரு இயக்கம். தேர்தலில் நிக்காது, ஓட்டு பொறுக்க வராது, பிச்சை எடுக்க வராது. அதுல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இருக்குது. அப்ப எதுக்கு இதை கேட்கிறோம்? கேட்கிறதா இருந்தால் ஒரு முறை இருக்கு நம்ம நாட்டில்.
அந்த மாதிரி எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு வந்து பாடுபட்டு இருக்கிறோம், உழைச்சிருக்கோம் கடைசி நிமிஷம் வரைக்கும். என்ன பண்றாங்க, நீ தான் இடைஞ்சல்னா இது என்ன செய்யறது? இப்ப நாங்க என்ன, அது போக சகோதரர் சொல்றாரு, நீங்க அவங்கள குறை சொல்றீங்க, நீங்க நாங்க அவங்கள குறை சொன்னோமா? இது ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டே இருக்கிறீங்க எல்லாருமே. அதாவது தவறுகள் ஒரு சைடுல சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. நான் வந்து எங்க சைடுல இருந்து ஐதர் அப்படி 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 சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஜவாஹர்ல இருக்கிற நான் நோட்டீஸ் மட்டும் நோட்டீஸ் போட்டிருக்கேனா? இமெயில் போட்டிருக்கிறேனா? கடிதம் எழுதியிருக்கிறேனா? புத்தகம் போட்டிருக்கிறேனா? தௌஹீத் ஜமாத்துல போட்டிருக்கிறோமா? அங்க இருக்கிற யாரை பத்தியாவது எந்த ஒரு விமர்சனங்களா பண்ணிருக்கிறோமா? இந்த 6 சீடி போட்டோம், 4 சீடிக்கு பதில், அவ்வளவுதான். 4 சீட்ல சொல்றதை அப்படி எடுத்து எடுத்து காட்டி 6 சீட்ல பதில் சொல்லி முடிச்சுக்கிட்டோம். இப்ப பிரசுரங்கள்லாம் வருது, ஆள் கொண்டு சொல்றீங்க எப்படி சொல்லுவீங்க? ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். என்ன சொல்றீங்க? எல்லாருமே ஆள் ஆளுக்கு பேசுறீங்க. நாங்க எங்க பேசணும்? எனக்கு எதிராக எத்தனை எத்தனை புத்தகங்கள் வந்திருக்கிறது. நீங்கள் கொடுக்கிற காசு பணம், கஷ்டப்பட்டு உழைத்து அனுப்புகிற பணம், சமுதாயத்துக்கு உதவ வேண்டிய பணம், பினாமிகள் பெயரால் 18 பக்க புஸ்தகம், 20 பக்க புஸ்தகம் என்று ஒரு தனி நபரை தாக்கி வருகிற புஸ்தகங்களை பார்க்கிறீர்களே, அதை நாங்க செஞ்சோமா? எத்தனை புத்தகம் எனக்கு எதிராக வந்திருக்கு? எத்தனை நோட்டீஸ் வந்திருக்கிறது? தலைமையிலிருந்து எத்தனை அடிச்சடிச்சு கட்டுக்கட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது? சைபுல்லா ஹாஜாக்கு எதிரான அவதூறுகள், எனக்கு எதிரான அவதூறுகள், ஒவ்வொரு பாக்கருக்கு எதிரான அவதூறுகள். நாங்கள் அது மாதிரி அவதூறுகள் பரப்பணுமா?
அன்னைக்கு இன்னைக்கு சொல்றோம், தௌஹீதுக்கு எதிராக இருந்ததுதான் காரணம். ஒரே இதில் நின்று கொண்டிருக்கிறோம், வேற மாதிரியான விஷயங்களை சொல்லவில்லை. நாங்கள் எல்லாம் இன்னும் சொல்ல போனா நான் பார்க்கிறெல்லாம் அது தமுமுகவில் உள்ளதிலே நாங்கள் ஒரு சல்லி காசு எடுக்காதவர்கள் நெஞ்சிலும் சொல்ல முடியும். அலவன்ஸ் என்றும் அது என்றும் அந்த பாடுபடுகிறார்கள் என்றெல்லாம் அந்த மாதிரி கதைகள்லாம் எடுத்து விட்டா நல்லா இருக்காது. நாங்களும் சேர்ந்து செஞ்ச காரியம் அது. நாங்களும் சேர்ந்து எடுத்த எந்த முடிவையும் நாங்கள் விமர்சிக்க மாட்டோம். அது ஒரு நியாயம் இருந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். அப்படிலாம் பேசி அசிங்கப்படுத்த நினைச்சா நாங்கள் பண்ணி இருப்போம். அவ்வளவுக்கு மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஒண்ணு விடுறீங்க, நீங்க ஒண்ணு விடுறீங்கன்னா நான் விட்ட ஒண்ணு சொல்லுங்க, இது எப்படி போட்டோம்னு நோட்டீஸ் கொண்டாங்க காட்டுங்க. நான் விடவே இல்லையேங்க. நாங்க என்ன பண்றோம், பொது மேடைகள்ல ஏதாவது நோட்டீஸ் வெளியிட்டாங்கன்னா கேள்வி கேட்பாங்க. நாங்க என்ன சொல்லுவோம், கேள்வி கேட்கறீங்களா, பொய்க்கு வேற குற்றச்சாட்டு சொல்றாங்களா, அந்த நிர்வாகிகளை பொது மேடை கூப்பிடுங்க, நானும் வர்றேன்.
தூக்கி கடாசினீர்களே, உங்களுக்கு அறைகோல் விடுகிறேன், நான் வருகிறேன், என் மனைவி மக்களோடு வருகிறேன், இதே கீழக்கரைக்கு வருகிறேன். பழி சுமத்திய 8 பேரும் வா, மனைவி மக்களோடு வா. நானும் துவா செய்றேன், அல்லாஹ் யா அல்லாஹ், இதான் உண்மை நடந்தது, இவங்க சொல்றது பொய், எல்லாத்தையும் நான் சொல்லிவிட்டு யா அல்லாஹ் நான் சொல்வது பொய்யாக இருந்தால்
என்ன, நான் சொல்றது உண்மையா இருக்குதா, அவங்க சொல்றது உண்மையா இருக்குதா என்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு ஏற்படுமையானால் அதற்கு ரெண்டு ஆப்ஷன் வைக்கிறேன். அதான் வைக்கிறேன், வேற ஒரு சொல்ல விரும்பல. என்ன ஆப்ஷனு? இப்ப நாங்க காரணம் சொல்றோம், தௌஹீது தான் காரணம். தௌஹீத் பிரச்சனையை சொல்லித்தான் அவர்கள் இந்த வெளியேற்ற நிலையை எடுத்தார்கள். தௌஹீது இடைஞ்சல் என்று சொன்னார்கள், தௌஹீதுனால முட்டுக்கட்டை என்று சொன்னார்கள். உங்களுடைய பயானால தான் என்ன செய்யுது, நீங்க தர்கா கூடாதுங்க கூடாதுங்கிறீங்க, அவன்லாம் எங்களை வெறுக்கிறான் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் சுமத்தினார்கள். இந்த தான் உண்மை என்று நான் சொல்லுகிறேன். அவங்க இப்ப என்ன செய்யறாங்கன்னு அதை சொல்லிவிட்டு, கமிட்டியில சொல்லிவிட்டு, அதெல்லாம் இல்ல, அப்படியாகும் இப்படியாகும், அவர் கடக்கணம் பிடிச்சாலே பெருமை பிடிச்சாலே தன்னுடைய கண்ட்ரோல் வைக்க நினைக்கிறாரு, இப்படி என்னமோ கதையெல்லாம் விடுறாங்க. இதுல எதை நம்புறது என்று உங்களுக்கு குழப்பம் வரலாம். அதுக்காக ரெண்டு ஆப்ஷனை முன்னாடி வைக்கிறேன். அந்த ஆப்ஷன் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டாலும் அந்த வாசல்ல கடைசி வரைக்கும் திறந்து வச்சிருக்கிறோம். நாளைக்கு ஏத்துக்கிட்டாலும் நாங்க இதுக்கு தயார், நாளை கழிச்சு ஏத்துக்கிட்டாலும் தயார். என்னன்னு கேட்டா, நான் இப்போது நிர்வாகிகளாக எஞ்சி இருக்கிறவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டுகளை சொல்கிறேனோ அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் என் அவர்கள் முன்னிலையில் நான் சொல்ல தைரியம் இருக்க வேண்டும். அப்பதான் அது உண்மை. என்னை பற்றி அவர்கள் சீடியிலையும் உங்களுடைய தனி சந்திப்புகளையும் எதை சொல்கிறார்களோ அதை வந்து என் முன்னாடி சொல்ல தயாரா இருக்கணும். இப்ப என்ன, அப்பதான் நான் பதில் சொல்ல முடியும். என்னை பற்றி ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுமையானால் உங்களுக்கு என் சார்பா கவுண்டர் கொடுக்க தெரியாது. ஏன்னா என்ன நடந்துச்சு நீங்க சாட்சிகளா இருக்கவில்லை. எனக்கு நடந்ததுக்கு நான் தான் சொல்ல இயலும், உங்களுக்கு நடந்து நீங்க சொல்லலாம், உங்க விஷயத்துக்கு நீங்க பதில் சொல்ல முடியும். அப்ப என்னை பற்றி குற்றச்சாட்டுகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அவர்களிடத்தை நான் கேட்கிறேன், ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு ஊர்ல ஒரு பொது மேடையை போடுங்க. நீங்கள் என் மீது என்னென்ன குற்றச்சாட்டை சுமத்துறீங்களோ அதை என்னை வைத்துக் கொண்டு என் முன்னாடி மைக்கை போட்டு அவ்வளவு மக்கள் மத்தியில சொல்லுங்க.
நான் இல்லாத இடத்துல சொல்லக்கூடாது, என் முன்னாடி சொல்ல வேண்டும். சொன்னீர்களே ஆனால் நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொன்றும் பொய் என்பதை வார்த்தைக்கு வார்த்தை வரிக்கு வரி ஆதாரத்தோடு நான் நிரூபிக்க தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு எதிராக நான் என்னென்ன குற்றச்சாட்டுகளை சொல்கிறேனோ அதையெல்லாம் உங்க முன்னாடி வச்சு சொல்லுவேன். நான் ஒத்தையா வர்றேன், நீங்க எட்டா வாங்க. இந்த அறைகோல் விட்டுருக்கிறேன். அப்ப இது வந்து பிரச்சனையை மக்கள் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு நல்ல வழி. இது மார்க்க ரீதியான பிரச்சனை இல்ல, குர்ஆன் ஹதீஸ் ஆராய்ச்சி எங்களுக்கு இல்லைன்னு நழுவ முடியாது. இது நடந்த விவகாரங்களை சொல்லுவது, உண்மை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு ஆப்ஷன். இன்னைக்கு வரைக்கும் ஏத்துக்கல, நாளைக்கு ஏத்துக்கல. ஏற்றுக்கொண்டார்களே ஆனால் உண்மை இருக்கு என்று நம்புங்கள். ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அது ஏன் இவன் சரிங்கிற அவன் மாட்டேங்கிறான், சிரிச்சு பார்க்கணும். இதுக்கு மாட்டேங்கிறீங்களா? இன்னொரு ஆப்ஷன் வைக்கிறேன். இன்னொரு ஆப்ஷன் என்ன தெரியுமா? இதுக்கு சாட்சி ஒண்ணுமே தேவை கிடையாது. குர்ஆன்ல உள்ள ஒரு ஆப்ஷன். யூதர்களுக்கும் நபிசல்லா கிறிஸ்தவர்களுக்கும் நபிசல்லா அவர்களுக்கும் மத்தியில ஒரு கொள்கை வேறுபாடு வருது ரசூலுல்லாஹ் காலத்துல. என்ன வேறுபாடுனா, ஈசா நபி அல்லாஹ்வுடைய மகன் அவங்க சொல்றாங்க, நம்ம சொல்றோம் மகன் இல்ல தூதருங்கிறோம். சண்டை வருது. விவாதத்துக்கு ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, மாட்டுன்னு மறுத்துறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா வேற ஒரு ஆப்ஷன் கொடுக்கறான். என்ன கொடுக்கறான் தெரியுமா? கிறிஸ்தவ நண்பர்களே, நீங்கள் உங்கள் மனைவி மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வாங்க, நான் முகமது ஆகிய நான் என் மனைவி மக்களோடு நான் வருகிறேன். அல்லாஹ் சொல்ல சொல்றான், குர்ஆன்ல இருக்கிறது. அப்ப நது அபுனானா அபுனாக்கும் வனிசானா வனிசாக்கும் அம்புசனா அம்புசக்கும், நாங்கள் வர்றோம் நீங்கள் வாங்க, எங்க பொண்டாட்டி கூட்டு வர்றோம் உங்க பொண்டாட்டியும் கூட்டு வாங்க, எங்க பிள்ளை நாங்க கூட்டிட்டு வரோம் உங்க பிள்ளை நீ கூட்டு வாங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்துருவோம். உட்கார்ந்து கொண்டு யா அல்லாஹ், இதுல நாங்கள் பொய் சொல்லி இருந்தால் எங்கள் மீது உன்னுடைய என் மீதும் என் மனைவி மக்கள் மீதும் உன்னுடைய சாபத்தை இறக்கி, தனக்குத்தானே சாபத்தை கேள் உண்மையாளனா இருந்தா, அல்லது அவனு சொல்லணும். அது மாதிரி ரெண்டு பேருமே சும்மா நபுத்தகில் அல்லாட்டை இறைஞ்சுவோம். பொய்யர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் என்று அல்லாஹ்விடத்துல கேட்போம் என்று அறைகூல் விடுக்குமாறு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறைகூல் விட்டார்கள், ஆனால் அவர் வரவில்லை. அறைகூல் என்ன செய்யல அன்னைக்கு அந்த மாற்று கருத்துடையவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஆன்மீக பலத்துக்கு முன்னாடி உண்மைக்கு முன்னாடி அடிபட்டு போயிருவோம் என்று சொல்லி பயந்து அந்த சவாலை ஏற்றுக்கொள்ளவில்லை. குர்ஆனில் இந்த சவால் இருக்கிறது. இது கிறிஸ்தவர்கள் தான் செய்யணும் சட்டம் கிடையாது. சத்திய அசத்தியத்தை கண்டுபிடிக்கல, விவாதத்துக்கு மாட்டேங்கிறாங்களா, அதுக்கு அடுத்த ஒரு வழி இதுதான். இது செய்யலாம், யாரோடும் செய்யலாம். வரலாற்றுல கிறிஸ்தவர்களுக்கு உள்ளதா இருந்தாலும் குர்ஆன் முழுசுமே மக்கா காபிருக்கு உள்ளதுதான். அதுக்காண்டி அவனுக்கு தான் உள்ளதுன்னு எடுத்துக்க கூடாது. அதுல உள்ள எல்லாம் எல்லாத்துக்கும் உள்ளதுதான். அது ஒரு தப்பா இப்ப மழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு மேட்ரு. இந்த அடிப்படையில நாங்கள் இப்ப அறைகூல் விடுறோம். நீ ஒரு ஆதாரம் கொண்டு வர வேண்டாம், 8 பேர் வா.
வந்து நாங்க என்னென்ன சீடி போட்டிருக்கிறோம், அதுல என்னென்ன சொல்லி இருக்கிறோம், 8 பேர் சும்மா வரக்கூடாது, பொண்டாட்டி பிள்ளையோட வரணும். எங்கள் மீது பழி சுமத்தக்கூடிய இப்போது எஞ்சி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் 8 பேரும் பொண்டாட்டி பிள்ளையோட வரணும். பொதுமக்கள் சாட்சியா இருக்கணும். மேடையில் வைத்து சொல்லணும், நாங்கள் உண்மை பேசுவோம் என்று போட்டோமே, அதுல உள்ள எல்லாம் உண்மைதான். வாக்குமூலம் போட்டோமே, செட்டிங்ல எல்லாமே உண்மைதான். அதுல ஒண்ணு கூட பொய் இல்ல. பொதுக்குழு கூட்டி மக்களுக்கு செயற்குழு கூட்டி அவதூறுகளையும் பொய்களையும் பரப்பி நம்ப வச்சோமே, அதெல்லாம் உண்மைதான். இதில் நாங்கள் பொய் சொல்லி இருந்தால் எங்கள் மீது, எங்கள் பொண்டாட்டி பிள்ளைகள் மீது அல்லாஹ்வுடைய லானத்து ஏற்படட்டும் என்று அவர்கள் கேட்கணும். நானும் கேட்பேன், அதே மாதிரி நான் வருகிறேன், ஏன் பொண்டாட்டி பிள்ளை நான் வர்றேன், நான் கேட்பேன், யா அல்லாஹ் இதான் உண்மை நடந்தது, தௌஹீத் தான் பிரச்சனை, அதுதான் இடைஞ்சல் நினைச்சாங்க, அதுக்காக தான் அந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு, வேற எந்த விவகாரமும் நடக்கவில்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். உங்கள் மீது வேறு என்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம் நாங்கள் சொல்லி இருக்கிறோமோ அத்தனை குற்றச்சாட்டுகளை சொல்லிவிட்டு நான் சொல்றேன், யா அல்லாஹ் நான் இதில் பொய் சொல்லி இருந்தால், என் பக்கம் பொய் இருந்தால், இவர்கள் விஷயத்தில் நான் சொன்ன குற்றச்சாட்டு பொய்யா இருக்குமேயானால் என் மீதும் என் மனைவி மக்கள் மீதும் உன்னுடைய லானத்தை இறக்கு என்று நான் கேட்க தயார்.
இப்படி தவறான வதந்திகளை பரப்பக்கூடியவர்களுக்காக பகிரங்கமாக நான் அறைகூவல் விடுகிறேன். என்ன அறைகூவல்? எங்களுக்கு எதிராக தப்பு பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு திராணி இருந்தால் இப்போது தமுமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் இதே நெல்லிக்குப்பமா இருக்கலாம். அவர் ஒரு பொது மேடையை போடுங்கள். நீங்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டை எங்கள் முகத்துக்கு நேர சொல்ல தயாரா? நாங்கள் சுமத்துகிற குற்றச்சாட்டை முகத்துக்கு நேர சொல்லி நிரூபிக்க நாங்கள் தயார். பொய் சொல்ற காரணத்தினால மறுக்கிறாங்க, மாட்டேங்கிறாங்க.
வேற வேற காரணங்களை சொல்லி பொய்யான தகவல்களை உங்களிடத்தில் பரப்புகிறார்கள். அந்த பொய்யான தகவல்களை பரப்புவார்களே ஆனால் நாங்கள் பகிரங்கமாக 2 அறைகூவலை விடுகிறோம். இதை தவிர வேறு